இப்போ வந்து பார்த்துங்க, புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அப்போ மோடிஜி சொன்னார், யார் தவறு செய்திருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து இது ஒன்று பதிலடி கொடுக்கப்படும் சொன்னார். நம்ம எல்லையை விட்டு தாண்டி, அந்த எல்லை கோடுங்கிறத விட்டு, இந்தியா பாகிஸ்தான் எல்லை கோடை விட்டு தாண்டி போய் அவன் ஏரியாவிலே போய் அவனே அடிச்சு அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டு நம்ம வந்தோம், நம்ம ராணுவம். சைனாக்காரன் என்ன பண்ணான்? சைனாக்காரன் இப்போ ஏதாவது பேசுறானா பார்த்தீங்களா? இப்போ இதுவரை பேசுறதே கிடையாது சைனாக்காரன். முன்னாலாம் சைனாக்காரன் எவ்வளோ பேசுவான். அது நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். 2014க்கு முன்னால் அந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும் போது அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, நடக்குது. மோடிஜி வந்து உத்தரவு ஆர்டரே போடுறாரு, நீ இப்போ அடிச்சுக்கிறியா இரு, ஒரு 24 மணி டைம் கூட ஏன் ஆளை நான் கூட்டுக்கிறேன் அப்படின்னு. இங்கேருந்து ஃப்ளைட் விட்டு அத்தனை பேரையும் கொண்டு வந்து சேர்த்துறாரு. ஆப்கானிஸ்தானில் பிரச்சனை வந்துச்சு, தனி ஃப்ளைட் அனுப்பி அங்கேருந்து மக்களை பூரா, நம்ம மக்களை பூரா கூட்டு வந்துட்டார். இதெல்லாம் வந்து நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மோடிஜியை தவிர வேற யாருமே இதை இது பண்ண முடியாது.
வணக்கம்.
வணக்கம்
இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் பாலசுப்ரமணியன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் பிரதமர் ஆன அப்புறம் தமிழகத்தில் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரெண்டு விதமாக சொல்லலாம். அதாவது மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, ஆட்சிக்கு முன்னால், ரெண்டு இதாக சொல்லலாம். ஆட்சிக்கு முன்னால் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு விதமாக பிரித்து நாட்டினுடைய பாதுகாப்பு நிறைய மோடிஜியோட இது சாதனைகளை சொல்லணும்னா ஒரு நாள் பூரா சொல்லலாம். ஆனால் அவர் ரொம்ப குறிப்பிட்டது, இப்போ நம்ம நிம்மதியாக இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நாட்டில் அந்த இராணுவ வீரன் முடிச்சுக்கிட்டு இருக்காப்ப, அவர் தான் பாதுகாத்துட்டு இருக்காரு. அங்கே இராணுவ வீரர்கள் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இங்கே தூங்கிட்டு இருக்கோம் நிம்மதியாக. ஸோ நாட்டினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அந்த பாதுகாப்பில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறேன். நான் உங்களுக்கு ஒரு இது கூட சொல்கிறேன் பாருங்க. ஆக்சுவலி வந்து இந்த மோடிஜியினுடைய ஆட்சி 2014 வர்றதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு, பின்னால் எப்படி இருந்துச்சு. 2014க்கு முன்னால் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது 2014க்கு முன்னால் நமது இராணுவ வீரர், ஒரு இராணுவ வீரர் வந்து பாகிஸ்தானில் இது பண்ணாங்க. பிடிச்சி அந்த இராணுவ வீரனை கண்ணை தோண்டினது மட்டும் இல்லாமல் உடலை சிதைச்சு நம்ம பார்டர்லேயே கொண்டு வந்து போட்டு போயிட்டாங்க. நம்ம பார்டர்லேயே கொண்டு வந்து போட்டு போன வரலாறு இருக்குது. ஏதோ ஒன்று இருக்கட்டும். போபால் விஷவாயு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் 40 இயர்ஸ் தான், ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, 35, 38, 40 வருஷத்துக்கு முன்னால் போபால் விஷவாயுவில் 15,000 பேர், 15,000 பேர், 15,000 என்ன 15,000 பேர் வந்து செத்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஆனால் அந்த சிஇஓ இருக்காங்கல்ல, அந்த நிறுவனத்தினுடைய அந்த அதுக்கு சம்மந்தப்பட்ட சிஇஓ, அது அந்த லீக்கேஜ் ஆனதுக்கான சிஇஓவை, அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓவை ஒன்றும் பண்ண முடியல, அவர் தப்பிச்சு போயிட்டாப்புல. ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது. இப்போ 2014க்கு நீங்கள் முன்னால் பார்த்தீங்கன்னா நக்சல்கள் பகுதின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருந்துச்சு. எங்கன்னா நேபாளில இருந்து நம்ம தருமபுரி வரை இருந்துச்சு நக்சல்கள். அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் 2014க்கு முன்னால் உள்ளது. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ 2014க்கு பிறகு மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நக்சல்களே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வந்து நல்லா நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நக்சல்களே கிடையாது. நம்ம இதில் நம்ம முதல்ல வந்து நேபாளில இருந்து இதுவரை இருந்துச்சு, நம்ம தருமபுரி வரை இருந்தது. நக்சல்களே இல்லை. ஒன்லி ஒன் சத்தீஸ்கரில் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அதுவும் கூட காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போ பிஜேபி கவர்மெண்ட் வந்திருக்கு. நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த கவர்மெண்ட் முடிஞ்ச அந்த அடுத்த 5 வருஷம் கழிச்சு அந்த நக்சல்கள் இருக்காது. அப்போ மாட்டினுடைய பாதுகாப்பு அந்த மாதிரி ஒரு பலப்படுத்தப்பட்டு இருக்கு இப்போ. ஏன்னா அதுவும் எல்லாமே கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு, எல்லாமே நம்ம கையில் இருக்கு. அப்போ வந்து அந்த இராணுவ வீரனோட இதை வந்து நம்ம அவங்க வந்து கொண்டு வந்து இதில் போட்டு போனான்ல, நம்ம பார்டர்லேயே போட்டு போனான், கண்ணை எடுத்துட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் ஒரு புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னா இங்கேருந்து இதில் போவாங்க, அமெரிக்காக்காரன் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க, அவனை கூப்பிட்டு அவனை பேச வச்சு அதுக்கு ஒரு ஆள் இங்கேருந்து அனுப்பி அதை பேச வச்சு அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போலாம் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து இவரே சொல்லிட்டாரு, மோடிஜியே சொல்லிட்டாரு, அதாவது நான் ஒன்றும் ஏசு கிறிஸ்தெல்லாம் கிடையாது, நான் வந்து ஏசு கிறிஸ்தெல்லாம் கிடையாது. அவ ஒரு கணத்தில் இருந்தாலும் மறு கணத்தை திருப்பி கொடுக்கணும்னு அதெல்லாம் ஏசு கிறிஸ்து கிடையாது. ஒரு கணத்தில் அடைஞ்சால் 2 கணத்துலையும் நான் கொடுப்பேன், அதுங்கிறதான் அது. அந்த அப்போ வந்து தூக்கி கொண்டு வந்து போட்டு போனாங்களா அந்த இதை இராணுவ வீரரோட, நம்ம இராணுவ வீரரோட அது. இப்போ வந்து பார்த்துங்க, புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அப்போ மோடிஜி சொன்னார், யார் தவறு செய்திருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து இது ஒன்று பதிலடி கொடுக்கப்படும் சொன்னார். நம்ம எல்லையை விட்டு தாண்டி, அந்த எல்லை கோடுங்கிறத விட்டு இந்தியா பாகிஸ்தான் எல்லை கோடு விட்டு தாண்டி போய் அவன் ஏரியாவிலே போய் அவனே அடிச்சு அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டு நம்ம வந்தோம். நம்ம இராணுவம் மக்கள் வந்து நம்பணும் இல்லையா உங்களுக்கு? என்ன எத்தனை நாளைக்கு இது பண்ணிட்டே இருக்க முடியும்? அடிச்சு நம்ம மக்கள் வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு தலைவன் இருக்காரு, நம்மளை காப்பாற்றுவாரியா அப்படிங்கிறத நம்புறாங்கல்ல. இப்போ ஒன்று. ரெண்டாவது வந்து அதில் போயிட்டு மாட்டிக்கிட்ட இவர் வந்து கொண்டு வந்து போட்டு போனான். இப்போ நம்ம அபிநந்தன் அப்படின்னு ஒரு கேப்டன், யார் கேப்டன், அவர் வந்து மாட்டிக்கிட்டார். அவர் வந்து இதில் இதாகிட்டார், பாகிஸ்தானில் இருந்தார். பிடிச்சி வச்சுட்டு இவங்க வந்து இது பண்ணுறாங்க. அப்போ மோடிஜி என்ன பண்ணார் நீங்கள் உங்களுக்கு தெரியுமா? சரி நான் சொல்கிறேன். மோடிஜி வந்து அரபு எமிரேட்டுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் தூது விடுறாப்புல, சொல்கிறாப்புல. சொன்ன உடனே அவங்க சொல்லிட்டாங்க, இந்த பாருங்க அவர் ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு, நீங்கள் வந்து அதுக்கு என்ன இதோ அதை பண்ணி அவங்கள ஒப்படைக்கிறதுக்கான வழியை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க, நேராக அமெரிக்காக்காரன்ட்ட விட அங்கே போக அவன் பேச்சுவார்த்தை நடத்த ஒரு 10-15 மணி நேரம் ஃப்ளைட்டில் போகிறது, அவன்கிட்ட போய் சொன்னோன்னா அவன் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே ஒரு 4 மாதம் ஆயிரும். 4 மாதம் ஆனவுடனே மறுபடியும் திருப்பி அடிப்பேன். அதனால் அப்போலாம் நடந்துச்சு, இப்போலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் வந்து சொன்ன செகண்ட் சொன்ன உடனே 24 மணி நேரம் டைம், அதுக்குள்ள எந்த ஒரு இதுவும் கீறலும் இல்லாமல் வந்து விட்டாத்தேன், இல்லைன்னா அடுத்தது வந்து எங்களோட முடிவாக தான் இருக்குங்கிற மாதிரி மோடிஜி சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான், கொண்டு வந்து நேராக கொண்டு வந்து எப்படி அபிநந்தன் உள்ளே வந்தார் பார்த்தீங்களா, கம்பீரமாக நடப்பட்டு ஒரு தமிழன், அவர் ஒரு தமிழன், அதுதான் நமக்கு ஒரு பெருமை. அங்கே எந்த ஒரு இதுவும் சொல்லலை, அவர் எதை பற்றியும் எந்த இராணுவம் அவர் சாகிறது கூட தயாராக தான் இருந்தார். ஆனால் மோடிஜி வந்து ஒரே ஒரு மனிதனுக்காகத்தான், ஒரே ஒரு மனுஷன், அவர் வந்து யாருன்னெல்லாம் பார்க்கல, நமது மண்ணில் பிறந்தவன் நம்ம மனுஷன், அவ்வளோதான், நம்மளோட இராணுவ வீரன், அவனை காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்புங்கிற ஒரே இதில் எந்த ஒரு எல்கைக்கும் போகுங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் தம்பி. நமது தமிழக மீனவர்கள் எப்போ பார்த்தாலும் குண்டடிப்பட்டு சாகிறப்பாங்க, பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இது பண்ணி நடந்துக்கிட்டே இருந்துச்சு 2014க்கு. நீங்கள் வேணா இதை எடுத்து பாருங்க, 2014க்கு முன்னால் எப்போ பார்த்தாலும் இது நடந்துக்கிட்டே இருக்கு. நம்ம பேப்பர்லேயே பார்த்துட்டே இருப்போம், இந்த மாதிரி பிடிச்சிட்டு போயிட்டாங்க, கடிதம் எழுதியிருக்காங்க, அப்போதைக்கு இருந்த முதல்வர் கடிதம் எழுதியிருக்காங்க, பிரதமருக்கு, பிரதமரை வந்து பேசிட்டு இருக்காங்க, அப்படிலாம் பேசிட்டே இருப்போம். ஆனால் இப்போலாம் கிடையாது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. பேப்பர் எடுத்து பாருங்க, நீங்கள் வேணா ஒரு சர்வே ஒரு மாதத்து பேப்பர் எடுத்து பாருங்க, இருக்கவே இருக்காது. ஏன்னா அப்படியே ஒருவேளை தவறுதலாக போயிட்டாலும் வந்தாலும் அவங்க இது பண்ணிட்டு போனாலும் கூட குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அனுப்பணுங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து ரெக்கார்டு இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இது பண்ணிகிட்டே இருக்கு. ஆமாம், அதே மாதிரி நம்ம வந்து அடுத்த நாட்டினுடைய ஒரு ஒரு பரஸ்பரமான ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் நம்ம அவங்களோட கையாண்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி, ஏன்னா நம்ம இப்போ கொரோனா டயத்தில் பார்த்தீங்கன்னா 90 நாடுகளுக்கு மேலே வந்து நம்ம வந்து கொரோனா மருந்து அனுப்பியிருக்கோம். 90 நாட்டுக்கு பெரிய பெரிய வல்லரசு நாடுகள்ங்கிறவங்களாம் அனுப்ப முடியல, ஆனால் அமெரிக்கான்னு சொல்கிறவங்களாம் அவன் அனுப்ப முடியல. ஆனால் நம்ம 90 நாடுகளுக்கு மேலே மோடிஜி அனுப்பியிருக்காரு. அதில் வந்து பயங்கரமான எல்லாருமே வந்து ரொம்ப பாராட்டினாங்க. நிறைய நாடுகள் வந்து ரொம்ப போற்றுனாங்க நம்ம மோடிஜியை. அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நம்ம மோடிஜி வந்து ஜப்பான்ல இருந்து நேராக வந்து பாப்புவா நியூ குனியா அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு மரபு இருக்குது. ஆக்சுவலி நம்ம எப்படி அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறோம், எந்தெந்த அளவுக்குலாம் தெரியாத ஆளுக்கு கூட வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், அப்போ அதனுடைய இது எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அது பாப்புவா நியூ குனியா அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து ஆக்சுவலி வந்து இவர் மோடிஜி போகிறாங்க, சுற்றுப்பயணம் போகிறாங்க. அந்த சுற்றுப்பயணம் போகிற டயத்தில் அந்த நாட்டில் ஒரு வழக்கம் இருக்குது, மரபு என்னன்னா, ஈவினிங் பொழுது சாஞ்சிருச்சுன்னா நம்ம சொல்லுவோம்ல, பொழுது அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கடுத்து வந்து எவ்வளோ பெரிய நாட்டோட தலைவர் வந்தாலும் சரி அவங்கள வரவேற்க மாட்டாங்க. அது அது வந்து மரபு இல்லை அவங்களுக்கு. அது மாதிரி வந்து எந்த ஒரு தலைவர் வந்தாலும் அந்த நாட்டினுடைய பிரதமர் அதிபர் வந்து வரவேற்கிறதா இது இல்லை. இதுதான் வந்து அதனோட. ஆனால் இவர் வந்து மோடிஜி போகிறாங்க. போகும்போது இரவு ஆயிடுச்சு. அந்த டைம் அந்த இங்கே ஜப்பான்லேருந்து முடிச்சு போகும்போது டைம் ஆயிடுச்சு. போன உடனே மோடிஜியை வரவேற்கிறதுக்கு அந்த நாட்டினுடைய அதிபர், ஆமாம், ஜேம்ஸ் மொராப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் டைரக்டாக வர்றார் இங்கே. அந்த டயத்தை மீறி, அதாவது வந்து அந்த பொழுது சாஞ்ச டயத்தை மீறி அந்த மரபுகளையெல்லாம் விட்டுட்டு, எதுக்குங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன் அந்த விஷயம். மரபுகளையெல்லாம் மீறி அவர் வந்து நேரம் மோடிஜி வரவேற்று கூட்டு போகிறதுக்காக நேராக அந்த இதுக்கே வந்திருக்காரு. அந்த ஏர்போர்ட்டுக்கே வந்து மோடிஜியை வரவேற்று கூப்பிட்டு போகிறார். அப்போதைக்கு மேலதாளங்கள் மூலங்க, அதாவது மரபுகள்னா அந்த ஃபார்மாலிட்டிஸ் இது இருக்கும்ல, அந்த ஒரு நாட்டினுடைய அதிபர் வந்தால் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அந்த மாதிரி மேலதாளங்கள் மூலங்க அப்படியே ரெட் கார்பெட்டு, அதாவது சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படியே. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, மோடிஜி இறங்கி வராங்க. இறங்கி வந்தோன்னா அவர் காலை தொட்டு வணங்குறார். காலை தொட்டு வணங்கும்போது மோடிஜி தட்டி கொடுத்து அதை இது பண்ணுறாருங்கிறது வேற விஷயம். அது எதுக்குன்னா அடுத்த நாள் அவங்க பத்திரிகையில் சொல்கிறார். அவர் யார் அவர் சொல்கிறாரு, நான் வந்து அவங்களோட காலை வணங்க வேண்டிய மோடிஜியோட காலை இது பண்ணேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னென்னா, கொரோனா டயத்தில் உலக நாடுகள் எல்லாரும் வந்து எங்கள் மண்ணில் வந்து என்னோட நாட்டில் வந்து எல்லாரும் இறந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து யாருமே மருந்து கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. எங்களை காப்பாற்றுவாங்களா அப்படின்னு நாங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த டைம், பெரியவர்கள்லேருந்து குழந்தைகள் வர நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருந்த டைம். அந்த டயத்தில் உலக நாடுகள், வல்லரசு நாடுகள் எல்லாருமே கொடுப்பாங்களா அப்படின்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்த டயத்தில் யாருமே எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வரல. அவங்கவுங்க நாட்டை காப்பாற்றுறதுல தான் அவங்க குறியா இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு பார்சல் வந்தது. அந்த பார்சலில் வந்து 140 கோடி இந்திய மக்களினுடைய அன்பும் இதோட சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு மோடிஜி அவங்க தான் வந்து மருந்து, அதுக்கான அதாவது கொரோனா தடுப்பு மருந்தை போட்டு அனுப்பி வச்சிருந்தாங்க. ஒரு ஃப்ளைட்டு, தனி ஃப்ளைட்டில் வந்து. இந்த மனசு யாருக்கு வரும்? எத்தனையோ மக்களை நாங்கள் காப்பாற்றிருக்கோம், அதனால தான் அவர் காலில் விழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது யாராக இருந்தாலும் காப்பாற்றக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்து மோடிஜி தவிர வேற யாருக்குமே கிடையாது. அங்கே போன முதல் பிரதமரும் மோடிஜி தான். அந்த நாட்டுக்கு இப்போ சென்ற முதல் பிரதமரும் மோடிஜி. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு சக மனிதனை காப்பாற்றக்கூடிய எல்லா தகுதியும் படைத்த ஒரே ஒரு இவர்னா. இன்னொரு விஷயம் சொல்றேங்க, நாட்டினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு. அதாவது இதுல இருந்து பிரான்ஸ் நாட்டு துறைமுகத்திலிருந்து பக்ரைனோட துறைமுகத்துக்கு சரக்கு கப்பல், அது வந்து நைஜீரியா நாட்டோட சரக்கு கப்பல் ஏற்றி போயிட்டு இருக்காங்க. அது வந்து சோமாலியா நாட்டு கலை கொள்ளை, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீல்ல, சோமாலியா நாட்டு கடல் கொள்ளைகள் கடத்திட்டாங்க அப்படின்னா, அவங்க கடத்தினாங்கன்னா அவ்வளோதான், கடத்திட்டு போனதை கடலுக்குள்ளே கடத்திடுவாங்கிற மாதிரி அது ஒரு இது இருக்கு. அப்போ சோமாலியா நாட்டு கடற்கொள்ளையர்கள் அந்த கப்பலை கடத்தினாங்க, சரக்கு கப்பலை கடத்திட்டு போனால் இது வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தெரிய வருது, மோடிஜி கவனத்துக்கு வருது. வந்த உடனே அவங்க உத்தரவிடுறாங்க, அதெல்லாம் நடக்குது. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் மூலமாக ஆள் இல்லாத ட்ரோன் வச்சு அது எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இது கொடுக்குறாங்க. அப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அந்த ஆள் இல்லாத விமானம் அதை கண்டுபிடிச்சி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடித்து அவங்கள விரட்டி, எல்லாரையும் விரட்டிட்டு அந்த கப்பலை மீட்டு கொண்டு வந்து கப்பலை மீட்டுட்டு வர்றாங்க. மீட்டுட்டு வந்து உரியவர்கள்ட்ட சேர்க்குறாங்க. இப்போ உரியவர்கள்ட்ட கேட்குறாங்க, நைஜீரியா நாட்டினுடைய கப்பல் பிரான்ஸ் நாட்டோட துறைமுகத்திலேருந்து கிளம்புது. எங்கே போகுது? பக்ரைன் துறைமுகத்துக்கு போகுது. இதில் எதுலையாவது இந்தியாவுக்கு தொடர்பு இருக்கா? இல்லை. ஆனால் காப்பாற்றுறது இந்தியாவோட. என்ன காரணம்னா, அந்த கப்பலில் வேலை பார்த்தது 15 இந்தியர்கள், 15 பேர் இந்தியன் அந்த கப்பலில் வேலை. அந்த 15 பேருக்காக இவ்வளோ வேலை பண்ணி மோடிஜி வந்து இது பண்ணுறாங்க. ஸோ நாட்டினுடைய பாதுகாப்பு எப்படி இருப்பாங்க, நம்ம எவ்வளவு ஒரு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு இதுகள்லாம் காலகட்டங்கள் போயிட்டு இருக்கு. ஆமாம், அதனால மோடிஜி வந்து டாப்பில் எல்லா இதுலேயுமே இருக்கார். அதான் சொல்ல முடியும் உங்களுக்கு. ஒரு போர் நடக்குது ஆக்சுவலி, நீங்கள் என்ன ஒரு விஷயம் பாருங்க, போர் நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா போர் நடக்குதுல்ல, ஆமாம், உக்ரைன் போர் நடக்குது, ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும் போது அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, நடக்குது. நடக்க ஆரம்பித்தோன்னா நமது மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்கே ஏகப்பட்ட பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் மக்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொண்டு வரணும். மோடிஜி வந்து உத்தரவு ஆர்டரே போடுறாரு, நீ இப்போ அடிச்சுக்கிறியா இரு, ஒரு 24 மணி டைம் கூட ஏன் ஆளை நான் கூட்டுக்கிறேன் அப்படின்னு இங்கேருந்து ஃப்ளைட் விட்டு அத்தனை பேரையும் கொண்டு வந்து சேர்த்துறாரு. ஆப்கானிஸ்தானில் பிரச்சனை வந்துச்சு, தனி ஃப்ளைட் அனுப்பி அங்கேருந்து மக்களை பூரா, நம்ம மக்களை பூரா கூட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மோடிஜியை தவிர வேற யாருமே இதை இது பண்ண முடியாது. அதனால தான் வந்து மோடிஜி தான் மறுபடியும் மூணாவது தலைமுறையாக கண்டிப்பாக ஆட்சியில் அமர்வார், கண்டிப்பாக மூணாவது தடவை வருவார். அதை நிச்சயமாக நாங்கள் வந்து எல்லாருமே செயல்படுத்த மக்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே தெரிஞ்சு. இப்போ எல்லாருமே முன்னால் மாதிரிலாம் கிடையாது, இதெல்லாம் 1967 கிடையாது. இப்போலாம் வந்து சோசியல் மீடியா இருக்குது, எல்லாருமே மக்கள் படித்தவங்க எல்லாரும் படிக்கிறாங்க, படித்தவங்க எல்லாருக்கும் தெரியும் எல்லாம் நடக்குது, என்ன ஏது, எதை பற்றியாக இருந்தாலும் உடனே சர்ச் பண்ணிடுவாங்க, என்ன இதுதான் நடக்குது, இதான் உண்மைங்கிறது. அதனால் வந்து அடுத்த தடவை மோடிஜி வர்றது எங்களுக்கு வந்து மோடிஜி வருவாருங்கிறதுலாம் இது அதில் எந்த குழப்பமும் இல்லை. மோடிஜி 400க்கு மேலே வைக்கணுங்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம், அவ்வளோதான். 400க்கு மேலே 400 எம்பி வரணும், அவ்வளோதான். 400 எம்பிக்கு மேலே ஜெயிச்சு வரணுங்கிறத, மற்றபடி ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றி. 2014க்கு முன்னால் நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சுதந்திர தினம், குடியரசு தினம், இதுக்கெல்லாம் வந்து பிரதமர் வந்து உரை இது பண்ணுவாங்கள்ல, சுதந்திர உரை இது பண்ணுவாங்க, நடத்துவாங்க. அந்த விழா நடத்தி சுதந்திர உரை இது பண்ணுவாங்க. நீங்கள் 2014க்கு முன்னால் பாருங்கள், எல்லாருமே குண்டு துளைக்காத கண்ணாடி கூண்டில் இருந்துதான் இது உரை நிகழ்த்துவாங்க எல்லாருமே, எல்லா பிரதமருமே. 2014க்கு பிறகு மோடிஜி வந்ததுக்கு பிறகுதான், அதாவது வந்து எந்த இதுவும் இல்லாமல் பொது மேடையில், பொது இதில் வெட்ட வெளியில் நின்று வந்து உரை நிகழ்த்துறதா நம்ம இப்போ தான் பார்ப்போம். நீங்கள் வந்து அதுக்கு முன்னால் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஒன்று இதில். அதே மாதிரி வந்து கார் வந்து முன்னாலலாம் வந்து அந்த மேடை இருக்க பற்றில அது வரை கார் போகும். அந்த கார், அந்த பிரதமரோட கார், எந்த பிரதமராக இருந்தாலும் அந்த கார் வந்து இது மேடை வரை போய் மேடையில் இறக்கி, மேடைக்கிட்ட இறக்கி விட்டு அப்புறம் தான் மேலே ஏறுவாங்க. அதுக்கு பிறகு அந்த கண்ணாடி குண்டில் போய் பேசுவாங்க. இதுதான் நடைமுறையாக இருந்துச்சு. ஆனால் இப்போலாம் அப்படி கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம், எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு நமக்கு. அனைத்து மக்களும் நம்புகிறாங்க. அனைத்து இராணுவ வீரர்களோடு போய் நிற்கிறாரு, உள்ளே நின்று அவங்க கூட நின்று இது பண்ணுறாரு, ஃபுல்லாக ஒரு நாள் பூரா அவங்க கூட தங்கியிருக்காரு, எல்லையில் போகிறாரு. முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனா பார்டரில் சைனாக்காரன் என்ன பண்ணான், சைனாக்காரன் இப்போ ஏதாவது பேசுகிறானா பார்த்தீங்களா? இப்போ இதுவரை பேசுகிறதே கிடையாது சைனாக்காரன். முன்னாலாம் சைனாக்காரன் எவ்வளோ பேசுவான், அது நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். 2014க்கு முன்னால் நம்மளோட கீழ் பார்டர் வரலாம், நம்மளோட பார்டர் கீழே அருணாச்சல பிரதேஷ் அந்த ஏரியா வரலாம் வந்து வீடு கட்டிட்டு போன மாதிரிலாம் ஒரு ரோடு போட்டிருக்காங்க, வீடு கட்டிட்டு போனாங்க அப்படின்லாம் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போலாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த இடத்துலையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, உள்ளே நுழைய முடியாது. அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து எல்லாமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துட்டார் மோடி. அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி ரொம்ப நாட்டினுடைய பாதுகாப்பு பிரமாதமாக இருக்குங்கிறது மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அமைதியாக இருக்காங்க. எங்கே குண்டு வெடிக்குது, எங்கே இது இருக்குது, எல்லா மாதிரியும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருந்த காலங்கள் போய் இப்போ வந்து பிரச்சனைங்கிறதெல்லாம் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. மக்களை எப்படி மேம்படுத்தி கொண்டு வரணுங்கிறது மட்டும்தான் இப்போ மோடிஜி வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மோடிஜியை தவிர வேற யாரும் வந்து சிறப்பாக பண்ண முடியும்னு நம்ம சொல்லவே முடியாது. அது மோடிஜி மட்டும்தான் முடியும். அதனால தான் அது சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தோடனே இன்னும் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் வேணா பாருங்க. ரைட், நன்றி நன்றி.
Okay sir.